அப்படியே சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோட வாசல சொத்தி.
இப்படியாக என் அன்னையான பத்திரகாளி அம்மா ஊர் சுத்தி நாடு சுத்தி நகரம் சுத்தி பூப்பாண்டி வர ஊரெல்லாம் சுத்தி வரும் பொழுது அவ கேட்ட வரம் கொடுக்க வேணும், கேட்ட வரம் கொடுக்க வேணும்.
ஆமாம். ஆமாம். ஆமையா.
என் பூப்பாண்டி வரம் பத்திரகாளி உச்சினி மகாளி அம்மாள் இந்த சத்திரி இந்து நாடார் குல மக்கள் எல்லாம் எங்க இருந்தாலும் வாழ வைக்க வேணும்னு சொல்லி இந்த 8 பேரு பெண்ணா பிறந்தாலும் என் தாயான ஈஸ்வரி அம்மாள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்டநாயகி பத்திரகாளி உச்சினி மகாளி அம்மாள் பிறந்தாலும் அவ அக்காதங்க 8 பேரும்
அம்மாள். ஆமா. ஆமையா. அம்மாள். அம்மா. ஆமா. ஓ
காதங்க 8 பேரும் அழகழகா பிறந்திருக்காங்க.
ஆமையா.
8 பேரோட பிறந்தாலும் என் ஆத்தா ஈஸ்வரி பத்திரகாளி அம்மா அவ அழகோட பிறந்தவள், அழகோடு பிறந்தாள்.
ஆமா. அம்மாள். ஆமா. உரிய நல்ல தீனை எடுத்து, உரிய நல்ல தீனை எடுத்து, உரிய நல்ல தீனை எடுத்து, எடுத்து
ஹலோ, உரிய நல்ல திணையெடுத்து
உலகமெல்லாம் படியளந்தார் படியளந்தார் பகவான் உலகமெல்லாம் படியளந்தார் படியளந்தார்.
பகவான் படியிழந்துகிட்ட இருக்காரு. 8 பேரு சின்ன சின்ன பிள்ளைகள வர. யார் யார் வந்தா? இந்த பூப்பாண்டியார் உச்சினி மகாளி, பத்திரகாளி அம்மா, முத்தாரம்மா, மாரியம்மா, காந்தாரி, துர்க்கை அம்மா, வடகத்தி அம்மா, எட்டகாளி 8 பேர் வர.
யாரு? ஆமா.
பகவான் படியிழக்க கீழே ஓட்டாரு. ஏன் கீழே ஓட்டாரு?
எதுக்கு?
பகவான் படியிழக்கும் போது காகம் கூட பறக்கூடாதான்.
ஆமையா.
காகம் பறந்தா படியிழக்க கீழே ஓட்டுருவாராம்.
ஆமா.
அப்ப 8 பிள்ளைய வந்து படியில பற 8 படியில கீழே ஓட்டு பார்வதி கூப்பிட்டாரு. ஏ பார்வதி, ஏ பார்வதி இங்க வா, இது யாருன்னு போய் பாரு.
சரி. என்ன சாமி? என்ன சாமி? ஆமா சாமி.
8 பேரும் சின்ன சின்ன பிள்ளைல வராங்க, தெரிஞ்சு வராங்களா தெரிய வராங்களா தெரியல.
ஆமா. ஆமா.
அவங்கள போய் மறிச்சு நிப்பாட்டணும்.
ஆமையா.
நல்லா கேளுங்க, இந்த வில்லுப்பாடு கேட்கிற மக்கள் எல்லாம் வர்றது தங்கச்சி மாருன்னு பார்வதி தான் பிறந்திருக்கா.
என்ன? என்னையா? ஆமா.
வர்றது தங்கச்சி மாருன்னு இந்த பார்வதிக்கு தெரியாது.
தெரியாது.
அங்க இருந்து வர்றது அக்கான்னு இந்த பத்திரகாளி உச்சி மகாளி 8 பேருக்கு தெரியாது.
தெரியாது.
ஏன்னா பிறந்ததுதான் பார்வதி அம்சம் மொழி 8 பேரும் முன்ன பின்ன பார்க்கல.
ஆமையா.
இந்த பார்வதி 8 பேரையும் பார்த்தா சின்ன சின்ன பிள்ளைகளா இருக்காங்க.
ஆமா.
8 பேரையும் பார்த்து பார்வதி ஓடி ஓடி வந்தா 8 பேரையும் மறிச்சா.
வந்து. ஆமா.
பார்வதி எடுத்த வாக்கி என்ன கேட்டா தெரியுமா?
என்ன?
யாரு வரக்கூடாத மாதிரி 8 பேர் உள்ள வந்திருக்கீங்களம்மா, நீங்க எந்த ஊரு, என்ன பேரு, எங்க இருந்து இங்க வந்த, ஊரு என்ன, பேரு என்ன, உங்களோட விவரம் என்ன, நீங்க எந்த ஊரு, என்ன பேரு, என்ன பேரு,
ஆமா. என்ன பேரு?
என்ன பேரு?
நீ எங்க இருந்து இங்க வந்த,
என்ன பேரு?
என்ன பேரு?
எங்கே இருந்து எங்கே வந்து?
ஏம்மா 8 பேர் யாரு, எந்த ஊரு சொல்லுங்க அண்ணா.
ஆமாம்மா, சொல்லுங்க.
உச்சினி மகாளிக்கு கோபத்தை பார்த்து என்ன, எதுக்கு நம்மளே தாய் சொல்ல மீறி வந்திருக்கோம், எதுக்கு வந்து இவ வந்து யாருன்னு கேட்கால அப்படின்னு சொல்லி உச்சி மகாளி தான் வாயை திறந்தா.
எம்மாடி. ஆமையா. ஆமா.
அது நாங்க விளையாட வந்த எங்களை பார்த்து மறிச்சு கேட்கியம்மா, நான் யாருன்னு தெரியுமா?
ஆமா. யாரு?
நான் மூத்த மாதா உச்சி மகாளி. ஏய், நான் தான் உச்சினி மாகாளி அம்மா.
என்ன தெரியுது தெரியுது.
தெரியுதா? என்ன தெரியுது?
கைய தூக்குனீங்கல்ல.
கையை தொக்கின உச்சி மாகாளி தான் கம்பு கூட தெரியுதா உனக்கு?
ஆமா, கம்பு கூட பெரிய சிதம்பரம்.
நான் தான் ஆங்காரம் எடுத்தவா அப்படின்னா.
அப்படியா?
அப்ப பத்திரகாளி பொறுமையா வந்து, நாங்க 8 பேர் அக்கா தங்கச்சி மாறு இங்கே விளையாட வந்தோம்னா.
ஆமா. ஆமையா. ஆமா.
அப்ப பார்வதி அப்பா, உங்க 8 பேரை பேர சொன்னீங்களாம்மா, உங்க அம்மா பேரு என்ன பேரு,
ஆமாக்கா. என்ன? ஆமா. என்ன பேரு?
உங்க அப்பா பேரு என்ன பேரு,
என்ன பேரு?
உங்க ஊரு என்ன பேரு என்ன,
பேரு என்ன?
உங்களோட விவரம் என்ன,
விவரம் என்ன?
உங்க ஊரு என்ன பேரு என்ன,
பேரு என்ன?
உங்க பேரு என்ன,
உங்க பேரு என்ன?
எம உங்களோட விவரம் என்ன,
ஊரு என்ன? பேரு என்ன?
பேரு என்ன?
உங்களோட விவரம் என்ன?
உங்க அம்மா பேரை சொன்னதே, ஊரு என்ன பேர் என்ன, உங்க அம்மா அப்பா இருக்காளா இல்லையா என்ன?
ஆமா.
உடனே பத்திரகாளி அம்மாளுக்கு மனசு போட்டு துடுக்கி, நம்ம அம்மா வேற அக்கா சொல்ல மாட்டேக்கா, நம்ம சொல்ல சொல்லி, அம்மா எங்க அம்மா பேர் என்ன தெரியுமா?
ஆமையா. ஆமா. என்ன?
அம்மா பேரு நாகக்கண்ணி, எங்க அப்பா பேரு நாகராஜன்.
ராகேகனி அப்பா பேரு ராகராஜன்.
அம்மா பேரு நாகக்கண்ணி, எங்க அப்பா பேரு நாகராஜன்.
ஆமா. ஆமையா.
உடனே பார்வதிக்கு சந்தோஷம் பார்த்தேன், ஆத்தா நம்ம தங்கச்சி பேர்ல வந்திருக்கா.
அடடா.
அடிய பத்திரகாளி, பத்திரகாளி ஒரு கையில பிடிச்சா, உச்சிமகாளி ஒரு கையில பிடிச்சா.
என்னம்மா? எம்மா.
ஏடி பத்திரகாளி, ஏ உச்சினி மகாளி, ஏடி நான் தாண்டி நீங்களா பிறந்திருக்கீங்க, உங்க அம்மாளுக்கு வரம் கொடுத்ததே நான் தான், இந்த 8 முண்டில நான் தாண்டி பிறந்திருக்கேன், நீங்க 8 பேரும் தங்கச்சி மாறு.
என்ன? என்னம்மா? அப்படியா? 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 என்ன?
ஏடி ஏ பத்திரகாளி, நான் தான் உங்க அக்கா மூத்தவடி, என் பேரு பார்வதி, உலகத்தை ஆளக்கூடிய பகவானுடைய மனைவி, நான் தான் உங்க அக்கா.
அப்படியா? அப்படியா? அடடா ஏக்கா, நீதான் மூத்தவளா?
என்ன உலகத்துக்கே மூத்தவா, உனக்கு மூத்தவா?
ஏக்கா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன
ஏக்கா, நீ மட்டும் சும்மா செக்க செவேர்னு தக்காளி பழம் போல தல தல தலன்னு செவேர்னு இருக்கே, நாங்கெல்லாம் கரையர்னு இருக்குமே, என்னக்கா ரகசியம்?
உன் வாயில ஈரமண்ணை தான் போடணும். ரகசியம் என்ன ரகசியம்?
என்ன
ஆண்டருடைய அமைப்பு.
ஆண்டவன் அமைப்பா?
ஆமா, உனக்கு இருக்கிற கேடு கெட்டனோ எண்ணத்துக்கு உனக்கு இதுக்கு மேல கரையரா போயிருவேன்.
அப்ப நாங்கெல்லாம் இப்படி வளர்ந்தது? அப்படியா?
இன்னும் பாரு, நான் 6 மாதத்துல நீ சுடுகாட்டு காக்காயா மாறலைன்னா நம்ம படிக்கிறது வில்லுப்பாட்டே கிடையாது.
சரி. ஏய் அப்பா சாவ விடாதீங்க சாமி.
உனக்கு இருக்கிற எண்ணத்துக்கும் செயலுக்கும்.
சரி சாமி.
அம்மா, இன்னைக்கு காலையில பகல்ல வில்லுப்பாட்டு இல்லாமா?
இந்த சிகப்பா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம்? அடடா.
காலையில இட்லி தான் தின்னுட்டு வந்திருக்கோம்.
ஆ.
மூணு மூணு வாட்டை குடிச்சிருக்காங்க அந்த மூணு வயலும்.
அடடா.
எனக்குன்னா எரிச்சல்னா எரிச்சல்.
எம்மாடி.
சாயல்குடிக்கு போக வந்து குடிக்க செத்த படுத்துக்கிட.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன?
இன்னைக்கு கடையடைப்பு.
நேத்து வாங்கிட்டு வந்து பையில வச்சிருக்கேன், எனக்கு தெரியாம நான் கண்ணாட்டனா?
அந்த இடத்துக்கு வண்டி போய் பார்த்துட்டு.
அதெல்லாம் கிடையாது, சும்மா வச்சிருக்காங்க அம்மா.
ஆ சரி, ஆமா குடிச்சோம் ஒத்துக்கிடுவோம்.
ஆமா, சூரங்குடியில நான் ஒரு மணி நேரம் 2.5 மணி நேரத்துக்கு நல்லா கட்டுக்கோங்க.
எதுக்கு? ஆ ஆ
சூரங்குடி எதுக்குன்னோம்னா அந்த தங்கமரத்துல அடுத்த வாரம் படிக்கும்.
சரி.
அங்க அட்வான்ஸ் காண்டி சூரங்குடியில நின்று வாங்கிட்டு வந்து அதுக்குன்னு 4 பேர் எங்கிட்ட போனாங்க.
ஆ போனாங்க.
பாட்டில் வாங்கி பைக்கில் ஓட்டிருப்பாங்க.
அதுதான் அம்மா தாயே, நீயே வந்து கேளுங்க.
பத்திரகாளி, நீயே இந்த பையனை முடிச்சு பாரு, இன்னும் குறையும் உன்னை கடனா ஆக்கி விடு.
அம்மாடி கடனாக்கிடுவா. சரி சாமி.
வர சொல்றது எனக்கு வட்டி கொடுத்தே சாப்பிட்டு பார்த்தா அம்மா சங்கரங்கள் புங்கரங்கள் புங்கரங்கள் பாட
ஆத்தாடி. ஆமா. குங்கரங்கள் குங்கரங்கள் வாட
தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னன்னாதி தன்னன்னாதினம் தன்னானே.
ஒன்னாம் படி எடுத்து வசந்த போவா ஓர ஓரம்மா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமி முன்னோர என பேச்சியா தல மாரியம்மாள் சித்திர கோபுரம் கட்டவே.
ஏ சித்திர கோபுரம் கேட்டவே.
ஆளாம் பெண்ணுக்கு அழகு பூ குத்து அத்தா வரல பூஞ்சொலைக்கு தன்ன
தன்னன்னாதினம் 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 தன்னானே
தன்னானே.
தன்னன்னாதினம் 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 தன்னானே.
ரெண்டாம் படி எடுத்து ரெட்டின கிளியா ஓர ஓரம்மா வசந்த பூவா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோர என பேச்சியா தல மாரியம்மாள் சித்திர கோபுரம் கட்டவே.
ஏ சித்திர கோபுரம் கேட்டவே.
ஆளாம் பெண்ணுக்கு அழகு பூ குத்து அத்தா வரல பூஞ்சொலைக்கு
ஏ தன்னன்னாதினம் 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 தன்னானே
தன்னானே.
தன்னன்னாதினம் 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 தன்னானே.
ஏ மூணாம் பாடி ஏறத்து முத்தூரத்தின மேடைகளா ஓர ஓரமா வசந்த பூவா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோர் என பேச்சியா தல மாரியம்மா சித்திர கோபுரம் கட்டவே.
ஏ சித்திர கோபுரம் கேட்டவே.